இயக்குனர் vetrimaaran தற்பொழுது விடுதலை 2 படத்தை இயக்கிட்டு வராரு. அதை முடித்துவிட்டு அவர் வாடிவாசல் படத்தை தான் தொடங்குவார்னு எதிர்பார்க்கப்பட்டிருக்கு. ஆனா அடுத்து ராகவா லாரன்ஸை அவர் இயக்க போவதா தற்பொழுது அறிவிப்பு வந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. raghava lawrence அவரது எக்ஸ் பக்கத்துல ஒரு பதிவை பதிவிட்டிருக்காரு. அதுல வணக்கம் நண்பர்களே மற்றும் ரசிகர்களே, vetrimaaran அவர்கள் அதிகாரத்தின் படப்பிடிப்பு ஸ்கிரிப்டை பற்றி கூறியதை கேட்டு நான் மிரண்டு விட்டேனோ, மிகவும் பிரமிப்பாக இருந்தது. vetrimaaran அவர்கள் எழுதிய ஒரு பிரம்மாண்டமான படத்தில் பணிபுரியும் வாய்ப்பு கிடைத்ததில் நான் மிகவும் மகிழ்ச்சியாகவும் உற்சாகமாகவும் இருக்கிறேன்னு சொல்லியிருக்காரு. மேலும் நான் முன்பு அறிவித்த 2 படங்களுக்கு பிறகு இந்த படத்துல வேலை செய்ய நான் காத்திருக்கேன். இந்த அற்புதமான திரைக்கதையை எனக்கு வழங்கிய vetrimaaran அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளையும், இது காத்திருப்புக்கு மதிப்பானது மற்றும் தயாரிப்பாளர்களுக்கு நன்றி சொல்ல விரும்புகிறேன்னு பதிவிட்டிருக்காரு. மேலும் இது நடப்பதற்கு உங்கள் அனைவரின் ஆசிகளும் எனக்கு வேண்டும்னு பதிவிட்டிருக்காரு.